ஓம் நம சிவாய. குரோதி ஆண்டு மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் திருப்பள்ளியெழுச்சி மூன்றாம் பதிகத்தை பார்ப்போம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒரு படுகின்றது விருப்பொடு நமக்கு தேவ நற்செறிகழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. மாணிக்கவாசகர் இந்த பாடலில் சிவபெருமானை பள்ளி எழுச்சி அவரை எழுப்புவதற்காக என்னவெல்லாம் கூறுகிறார் என்றால், கூவின பூங்குயில் கூவின கோழி, அதாவது பொழுது விடிந்து விட்டன. பொழுது விடியும் சமயத்தில் பறவைகள் எல்லாம் அவ் பறவைகளும் விழித்து கொள்ளும், அது கூ கூவுகின்றன. பூங்குயில்கள் எல்லாம் கூவுகின்றன, கோழியும் கூவுகின்றது, குருகுக குருகு எனும் பறவையும் கூவுகின்றன, இயம்பின. சங்க ஒலியும் கேட்கின்றது. தார ஓவின தாரகை ஒளி, இந்த தாரகை நட்சத்திரங்கள் எல்லாம் அந்த அதர் நட்சத்திரத்தின் ஒளியும் மறைகின்றன. ஒளி உதயத்து சூரியனின் ஒளி உதயமாகின்றது. ஓர் படுகின்றது, அதாவது ஒளி உதயத்து ஓர் படுகின்றது, சூரியனுடைய ஒளியும் எழும்புகின்றது. விருப்பொடு நமக்கு தேவ நற்செறி கழல் தாளினை காட்டாய். சிவபெருமான் விருப்பத்தோடு நமக்கு அவருடைய தாள் கால்களை பாதங்களை காட்டுவார். அதிலிருந்து நாம் அருள் பெறுவதற்காக அவர் விரும்பி நமக்கு அவருடைய பாதங்களை காட்டுகிறார். எங்கிருந்து காட்டுகிறார்? திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, திருப்பெருந்துறையில் இருக்கின்ற சிவபெருமானே, யாவரும் அறிவறியாய், எல்லோருக்கும் அவரை அறிவதற்கு ரொம்ப அரிதானவர் அவர். அவர் எப்படிப்பட்டவர் என்று எல்லோராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பக்தர்களாகிய நமக்கு எமக்கெளியாய், நமக்கு அவர் எளியவராய் வந்து நமக்கு அவருடைய பக்தி செய்வதற்கு எளியவராக வந்து நமக்கு அருளாசி புரிகின்றார். எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, இத்தகைய சிவபெருமானே, எமக்கு அருள் புரிவதற்காக எளியவராக இருக்கின்ற சிவபெருமானே பள்ளி எழுந்தருளாயே. நாமும் அந்த சிவபெருமானை வணங்கி ஆசி பெறுவோம். ஓம் நம சிவாய.